ஆராய்ச்சியாளர்களால கூட விவரிக்க முடியாத இந்த உலகத்துல இருக்க மர்மமான இடங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மிஸ்டீரியஸ் பத்தின வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அதுல நம்ம முதல்ல பார்க்க போறது லேக் மரக்கைபோ, வெனிசுவேலா. நம்ம ஊர்ல மழை பெய்யும் போது இடி மின்னல் வர்றத நம்ம பார்த்திருப்போம். இது ரொம்பவே இயற்கையான ஒரு விஷயம்தான். ஆனா அதுவே வருஷத்துல 160 நாளைக்கு தொடர்ந்து 10 மணி நேரம் கிட்ட ஒரு இடத்துல இடியும் மின்னலும் வந்துட்டே இருந்தா கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல. ஆனா சவுத் அமெரிக்காவோட வெனிசுவேலா நாட்டுல இருக்க மரக்கைபோ அப்படிங்கிற ஒரு ஏரியில இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த மரக்கைபோ ஏரியில ஒரு நிமிஷத்துக்கு 28 தடவை 28 டைம்ஸ் பெர் மினிட்ஸ் இடியும் மின்னலும் ஏற்படுது. அதுவும் தொடர்ந்து 10 மணி நேரம் வீதம் வருஷத்துல 140ல இருந்து 160 நாளைக்கு. இந்த ஆச்சரியமான நிகழ்வு பகல் நேரத்துல ஏற்படுறது இல்ல, இரவுல மட்டும்தான் நடக்குது. இந்த நிகழ்வுக்கு பல பேர் அந்த ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற கரிபியன் சீல இருந்து வர சூடான மற்றும் ஈரப்பதமான காற்று தான் காரணம்னு சொன்னாலும் சரியான காரணம் என்னன்னு எந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களாலையும் இப்ப வரைக்கும் நிரூபிக்க முடியல. அடுத்து நம்ம பார்க்க போறது the chocolate hill of Philippines. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சாக்லேட் மிட்டாய், சாக்லேட் ஐஸ்கிரீம், சாக்லேட் பிஸ்கட்னு சாக்லேட் பத்தின நிறைய சாப்பிடுற பண்டங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா சாக்லேட் மலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிலிப்பைன்ஸ்ல இருக்கிற பொஹோல் தீவுல இந்த சாக்லேட் மலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த சாக்லேட் மலைகள்ல சுற்றி நிறைய பச்சை பொருட்கள் இருக்கிறதுனால கோடை காலங்கள்ல இந்த பச்சை நிறம் மாறி மலை முழுக்க பழுப்பு நிறமா மாறும். அந்த நேரத்துல இந்த மலையை பாக்குறதுக்கு சாக்லேட் போல இருக்கிறதுனாலதான் இந்த மலைக்கு சாக்லேட் ஹில்னு பேர் வந்தது. இந்த இடத்துல ஒரே அளவுல மொத்தம் 1200ல இருந்து 1800 மலைகள் வரைக்கும் சுமார் 50 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பரவி இருக்கும். அந்த அளவுக்கான மலைகள், அதுவும் எல்லாம் ஒரே மாதிரியான முக்கோண வடிவமைப்புல எப்படி இந்த இடத்துல உருவாகிருக்கும்னு பல பேர் பல காரணங்களை சொன்னாலும் சரியான காரணம் இதான்னு யாராலையும் இப்ப வரைக்கும் உறுதிப்படுத்த முடியல. அதனாலேயே இந்த இடம் இப்ப வரைக்கும் ஒரு மர்மம் நிறைஞ்ச பகுதியா தான் இருந்துட்டு வருது. அடுத்து நம்ம பார்க்க போறது தி ஜோன் ஆஃப் சைலன்ஸ். மெக்சிகோவுடைய சிவாவா பாலைவனத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பேர் தான் ஜோன் ஆஃப் சைலன்ஸ். இதுக்கு லசோனா டெல் சிலன்சியோன்னு இன்னொரு பேரும் இருக்கு. பாக்குறதுக்கு ஒரு சாதாரண பாலைவனம் மாதிரி இந்த இடம் இருந்தாலும் இந்த ஒரு இடத்துல மட்டும் டிவி, ரேடியோ, மொபைல் போன்னு எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கும் சிக்னல் கிடைக்கிறது இல்ல. அவ்வளோ ஏன், டைரக்ஷன் காட்டுற திசை காட்டி கூட இந்த ஒரு இடத்துல சரியா ஒர்க் ஆகுறது இல்ல. இந்த ஒரு மர்மமான நிகழ்வு பல ஆண்டுகளா நடக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு ஏலியன்ஸ் தான் காரணம்னு அங்க இருக்க ஊர் மக்கள் சொன்னாலும் இயற்கையாவே இந்த இடத்துல எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கும் சிக்னல் கிடைக்கிறது இல்லைன்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா ஏன் இந்த இடத்துல மட்டும் இது நடக்குது அப்படிங்கிற கேள்விக்கு ஆராய்ச்சியாளர்கள் கிட்டயே இப்ப வரைக்கும் பதில் இல்ல. அடுத்ததா நம்ம பார்க்க போறது தி டான்சிங் ஃபாரஸ்ட்.
ரஷ்யால இருக்க பால்டிக் கடல் பகுதிக்கு பக்கத்துல இருக்க வித்தியாசமான ஒரு காடோட பேரு தான் டான்சிங் ஃபாரஸ்ட். இந்த டான்சிங் ஃபாரஸ்ட்ல வளர்ற மரங்கள் மட்டும் ரொம்பவே வித்தியாசமா வளைஞ்சு நெளிஞ்சு காணப்படுது. 1960 வரைக்கும் இப்படி ஒரு ஃபாரஸ்ட் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு ஃபாரஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த டான்சிங் ஃபாரஸ்ட்ல இருக்க மரங்கள் இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு காணப்படுறதுக்கு பின்னாடி நிறைய கதைகளும் அறிவியல் காரணங்களும் சொல்லப்படுது. இந்த மரங்களோட இந்த வித்தியாசமான வளர்ச்சிக்கு அங்க இருக்கிற நிலையில்லாத மண்ணோட தன்மைனும் இன்னும் சிலர் அங்க அடிக்கிற வேகமான காத்துனாலையும் இப்படி வளரலாம்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மரங்கள் ஏன் இப்படி வளருதுன்னு யாருக்குமே தெரியல. அடுத்ததா த டெவில்ஸ் கெட்டல். அமெரிக்காவோட மினசோட்டால இருக்க CR Magni state பார்க்ல தான் இந்த ஒரு வித்தியாசமான இடம் இருக்கு. இங்க இருக்கிற ரூல் ரிவருக்கு மத்தியில இருக்கிற ஒரு வினோதமான நீர்வீழ்ச்சியோட பேரு தான் டெவில்ஸ் கெட்டல். பொதுவா இந்த ரூல் ஆறுல வர தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரெண்டு பகுதிகளா பிரிஞ்சு ரெண்டு நீர்வீழ்ச்சியா கீழே விழுகுது. எல்லா நீர்வீழ்ச்சிகளையும் தண்ணீர் கீழே தான் விழுகும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதான் அந்த வினோதமான நிகழ்வே நடக்குது. இப்படி ரெண்டு பகுதிகளா பிரியிற நீர்வீழ்ச்சியில ஒரு நீர்வீழ்ச்சி சாதாரணமா கீழே விழுகுது. ஆனா இன்னொரு நீர்வீழ்ச்சி அங்க இருக்கிற ஒரு பாறையில பட்டு ஒரு மிகப்பெரிய குகை வழியா உள்ள போகுது. இதுல ஆச்சரியம் என்னன்னா அந்த குகை வழியா விழுகிற தண்ணி வேற எந்த வழியாவும் வெளியே வருவதே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த குகையில விழுகிற தண்ணி எந்த வழியா வெளியே போகுதுன்னு யாருனாலையும் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்காக பல ஆராய்ச்சிகள் அந்த இடத்துல நடந்திருக்கு. 500 பிங்க் பாக் பால்ஸ அந்த குகையில ஆராய்ச்சியாளர்கள் போட்டிருக்காங்க. ஆனா அந்த பால்ஸ் இது வரைக்கும் எங்க போனதுன்னு யாருக்குமே தெரியல. இது மாதிரி கலர் டைஸ், GPS ட்ராக்கர்னு பல பொருட்களை வச்சு முயற்சி செஞ்சிருக்காங்க. அவ்வளோ ஏன் ஒருத்தர் தன்னோட காரையே அந்த குகையில போட்டு முயற்சி செஞ்சதாவும் சொல்லப்படுது. ஆனா அப்பவும் அந்த குகையில விழுகிற தண்ணி எங்க போகுதுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்ததா AI Naslaa, Saudi Arabia. Saudi அரேபியால டெய்மா ஓவேசஸ்ல 20 அடி உயரமும் 30 அடி அங்குலமும் இருக்கிற ஒரு பாறையோட பெயர் தான் ஏஐ நாஸ்லா ராக். ஒரு பாலைவனத்துக்கு நடுவுல அமைஞ்சிருக்கிற இந்த ஏஐ நாஸ்லா ராக் பாக்குறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்கு. அது என்னன்னா இந்த ஏஐ நாஸ்லா பாறைகளுக்கு நடுவுல செங்குத்தான சீரான ஒரு இடைவெளி காணப்படுது. அதாவது லேசரை வச்சு ஒரு பாறையை வெட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரே நேர்கோட்டுல அது பாக்குறதுக்கு இருக்கு. 4000 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த பாறைகளுக்கு நடுவுல எப்படி இந்த மாதிரி ஒரு சீரான இடைவெளி வந்ததுன்னு ஆராய்ச்சியாளர்களால இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. சில பேர் பாறையோட இந்த அமைப்புக்கு பின்னாடி ஏலியன்ஸ் தான் இருக்காங்கன்னு, இன்னும் சில பேர் இது இயற்கையாவே நடந்த ஒரு நிகழ்வுனால ஏற்பட்ட இடைவெளின்னு சொல்றாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, இயற்கையா நடக்கிற ஒரு நிகழ்வுனால இந்த மாதிரி சீரான இடைவெளியில ஒரு பாறையை பிளவுபடுத்த முடியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா டாபி ஸ்டார். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற அட்வான்ஸான டெக்னாலஜியை வச்சு முன்பு எப்பவும் இல்லாத அளவுக்கான நிறைய விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை இந்த காலகட்டத்துல பண்ண முடியும். இப்படி நிறைய விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை நாம தொடர்ச்சியா பண்ணும்போது விண்வெளியில இருக்கிற நிறைய விசித்திரமான நிகழ்வுகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படி நம்ம கண்டுபிடிச்ச ஒரு விசித்திரமான நிகழ்வுகள்ல ஒண்ணுதான் இந்த டாபி ஸ்டார். இதுக்கு KIC 8462852ன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இது பூமியில இருந்து சுமார் 1470 ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்க ஒரு நட்சத்திரம். பொதுவா விண்வெளியில ஒரு நட்சத்திரம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற கிரகங்களை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தோட ஒளியை மறைக்கிறத வச்சுதான் இங்கே ஒரு கிரகம் இருக்கலாம் அல்லது ஒரு விண்கலோ நிலவோ இருக்கலாம்னு கண்டுபிடிக்கப்படுது. ஆனா அப்படி ஒரு கோளோ அல்லது ஒரு விண்கலோ ஒரு நட்சத்திரத்தோட ஒளியை மறைக்கும் போது அந்த நட்சத்திரத்தோட ஒளி 1% மட்டும்தான் மறைக்கப்படும். ஆனா இந்த டாபி ஸ்டார் மட்டும் வழக்கத்துக்கு மாறா அதோட ஒளியில 22% வரைக்கும் மறைக்கப்படுது. அதாவது ஒரு லைட் டிம் ஆகி மறுபடியும் பிரைட் ஆனா எப்படி இருக்குமோ அது மாதிரி. இதுக்கு பல பேர் ஏலியன் தான் காரணம்னு சொன்னாலும் இப்ப வரைக்கும் ஏன் இப்படி நடக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்களுக்கு கூட ஒரு புரியாத புதிராதான் இருக்கு. அடுத்ததா ஐ ஆஃப் சஹாரா. உலகத்திலேயே மிகப்பெரிய பாலைவனமா இருக்க சஹாரா பாலைவனத்துல இருக்க ஒரு வித்தியாசமான அமைப்பு தான் இந்த ஐ ஆஃப் சஹாரா. வானத்துல இருந்து பாக்குறதுக்கு ஒரு பிரம்மாண்ட கண் போன்ற அமைப்புல இருக்கிறதுனாலதான் இத ஐ ஆஃப் சஹாரான்னு சொல்றாங்க. எதனால இந்த இடத்துல இந்த அமைப்பு ஏற்படாதுங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உறுதியான காரணம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. சில பேர் இங்க ஒரு மிகப்பெரிய விண்கல் விழுந்ததுனாலதான் இந்த அமைப்பு உருவாகி இருக்கும்னு, சிலர் இது பூமிக்கடியில உள்ள பாறைகளின் உயர்வு தாழ்வு காரணமாக உருவான ஒரு புவியியல் அமைப்புன்னு, இன்னும் சில பேர் இது கண்டங்கள் பிரியும் போது உருவான ஒரு அமைப்புன்னு சொல்றாங்க. ஆனா உறுதியான காரணம் என்னன்னு யாராலையும் உறுதிப்படுத்த முடியல. அடுத்ததா தி சர்காசோ சி. கடல்னாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் கரை இருக்கும். ஆனா கரையே இல்லாத கடலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்க சர்காசோ கடல். இதுதான் இந்த உலகத்திலேயே கரையே இல்லாத ஒரே ஒரு கடல். நாலு பக்கத்துல இருந்தும் வர கடல் சுழற்சியாலதான் இந்த சர்காசோ கடல் உருவாகி இருக்கு. இந்த கடல் கிட்டத்தட்ட 4 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் 5000 முதல் 23,000 அடி ஆழமும் கொண்டது. இந்த கடல்ல நிறைய சர்கசோ கடல் பாசி நிறைஞ்சு இருக்கிறதுனாலதான் இதுக்கு சர்கசோ கடல்னு பேர் வந்தது. அது மட்டும் இல்லாம இந்த கடலுக்கு பக்கத்துலதான் பெர்முடா ட்ரையாங்கலும் இருக்கு. அடுத்ததா த ஹெஸ்டேலியன் லைட்ஸ் நார்வே. இந்த உலகத்துல இருக்கிற நிறைய பேர் நான் வானத்துல ஒரு பறக்கும் தட்டை பார்த்தேன், நான் ஒரு வித்தியாசமான லைட்டை பார்த்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்கு எதுக்குமே ஆதாரம்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஆனா நாம வாழ்ற இந்த பூமியில ஒரு இடத்துல மட்டும் எப்பவுமே ஒரு வித்தியாசமான லைட் வானத்துல உருவாகிட்டு இருக்கணும், அதுக்கான ஆதாரமும் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா உண்மையாவே அப்படி ஒரு நிகழ்வு இந்த பூமியில நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பேரு தான் ஹெஸ்டேலன் லைட்ஸ். இந்த வித்தியாசமான நிகழ்வே நார்வேல இருக்கிற ஹெஸ்டேலன் அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்குல நடக்கிறதுனாலதான் இதுக்கு ஹெஸ்டேலன் லைட்ஸ் அப்படிங்கிற பேர் வந்தது. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வை 1980கள்ல முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டாலும் சிலர் இது 1930ல இருந்தே இது நடக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த ஹெஸ்டாலன் ஒரு ஒளி தோன்றும் போது எந்த விதமான சத்தமும் கேட்கறதில்ல. இந்த ஒளியானது வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, நீலம், செம்மஞ்சள் என பல்வேறு நிறங்களிலும் பல்வேறு வடிவங்களிலும் தோன்றியிருக்கின்றது. இதுவரை அதிகபட்சமா 12 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மஞ்சள் நிற ஒளி புகைப்படத்துல பதிவாகி உள்ளதா கூறப்படுது. சில சமயங்கள்ல அசாதாரண வேகத்துடன் அசைந்தும் சில சமயம் மிக மெதுவா முன்னும் பின்னுமா அசைஞ்சும் இந்த ஒளி காணப்படுது. வேறு சில சமயம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அசையாமல் இருப்பது போலவும் காட்சியளிக்குது. இதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆராய்ச்சியாளர்கள் கேமரா, ஸ்பெக்ட்ரோமீட்டர்ஸ், மேக்னெட்டோமீட்டர்ஸ் மற்றும் ரேடர்னு பல்வேறு கருவிகளை கொண்டு ஆராய்ச்சி செய்தாலும் சரியான காரணம் என்னன்னு இப்ப வரைக்கும் யாராலையும் உறுதிப்படுத்த முடியல. அடுத்ததா டெவில் சி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேர் பெர்முடா ட்ரையாங்கல் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்த பத்தின நிறைய மர்மங்கள் இன்னும் வரைக்கும் ஒரு பெரிய கட்டுக்கதைகளா இருக்கேன்னு சொல்லலாம். ஆனா பெர்முடா ட்ரையாங்கல் மாதிரியே இன்னொரு இடம் இந்த உலகத்துல இருக்குதுங்கிறது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? அதுதான் டெவில் சி. இதுக்கு டிராகன் ட்ரையாங்கல்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த டிராகன் ட்ரையாங்கல் ஜப்பானோட தலைநகரான டோக்கியோல இருந்து தெற்கு பகுதியில 100 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை ஏன் டெவில் சி, அதாவது பிசாசுகளின் கடல்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த பகுதியை கடந்து செல்ற பல கப்பல்களும் படகுகளும் மர்மமான முறையில காணாம போயிருக்கு. அதுல இருந்து தான் இந்த இடம் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா 1950ல இந்த வழிய போன ஜப்பானோட கப்பலும் 1953ல 700 பேர் பயணம் செஞ்ச 2 ராணுவ கப்பலும் இந்த இடத்துல காணாம போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ராணுவ கப்பல்கள்ல பயணம் செஞ்ச 700 பேருக்கும் என்ன ஆச்சுங்கிறது இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல. இதுக்கான காரணமா ஆராய்ச்சியாளர்கள் இந்த குறிப்பிட்ட இடத்துல அளவுக்கு அதிகமா புவியீர்ப்பு விசை இருக்கிறதுனாலையும் மேலும் சூரியன்ல இருந்து வர மின்காந்த அலைங்களோட தாக்கம் இந்த இடத்துல அதிகமா காணப்படுறதுனாலதான் இந்த இடத்துல வர கப்பல்கள் உள்ள இழுக்கப்படுறதா சொன்னாலும் இதுக்கான சரியான காரணம் என்னன்னு யாராலையும் இன்னும் சொல்ல முடியல. அதனாலேயே இந்த இடம் இப்ப வரைக்கும் மர்மமாவே இருக்கு. அடுத்ததா the Taos Hum, New Mexico. New Mexico பகுதியில இருக்கிற ஒரு சின்ன டவுனோட பேரு தான் டவுஸ். பொதுவா நம்மளுக்கு ஒரு சப்தம் கேக்குது அப்படின்னா அது எங்க இருந்து வருது அப்படிங்கறத நம்மளால உணர முடியும். ஆனா இந்த இடத்துல வாழுற சில மக்களுக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேக்குறதாவும் அதுலயும் குறிப்பா அந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படிங்கறத தெரியலன்னு சொல்றாங்க. இப்படி இந்த இடத்துல மட்டும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்க இந்த வித்தியாசமான சத்தம் எங்க இருந்து வருது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய ஆராய்ச்சிகள் செய்தாலும் சரியா எங்க இருந்து வருது அப்படிங்கறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கான காரணமா நிறைய பேர் இது ஒரு மனநோய் என தொடங்கி பூமியின் நில அதிர்வு, மிலிட்ரி ஆராய்ச்சிகள் நடக்கிறது என அடுக்கடுக்கா பல்வேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டாலும் இப்ப வரைக்கும் அந்த ஒளி கேட்டுக்கொண்டுதான் இருக்குது. அடுத்து நம்ம கடைசியா பார்க்க போறது தி நாஸ்கா லைன்ஸ் பேரு.
தென் அமெரிக்காவுடைய பெருநாட்டுல உள்ள நாஸ்கா எனும் இடத்துல மிகப்பெரிய நிலப்பரப்புல வரையப்பட்டுள்ள கோடுகள் தான் நாஸ்கா கோடுகள். இங்க 500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு முழுசும் இந்த வரைகோடுகள் காணப்படுது. மிகப்பெரிய வெட்ட வெளிகள்ல மிக நேர்த்தியா வரையப்பட்டுள்ள இந்த சித்திரங்களும் கோடுகளும் தான் உலகின் அதிக மர்மங்கள் நிறைஞ்ச இடங்களில முதன்மையானதா பார்க்கப்படுது. இந்த கோடுகள் விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் போன்ற பல வடிவமைப்புகள்ல காணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஓவியங்களையும் கோடுகளையும் விமானத்துல இருந்து மட்டும்தான் முழுமையா பார்க்க முடியும். இந்த கோடுகள் 6ஆம் நூற்றாண்டின் காலப்பகுதிகளில் வசித்த நசுக்கா நாகரிக மக்களால வரையப்பட்டதுன்னு நம்பப்பட்டாலும் வழக்கம் போல இது வேற்று கிரக வாசிகளின் விமானங்களுக்காக வரையப்பட்ட கோடுகள்னும் சில பேரோட கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருது. இப்படியா பல கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் இது யாரால் எதுக்காக வரையப்பட்டது என இன்னைக்கும் உறுதியா சொல்லப்படல. இந்த வீடியோ இதோட முடிவுக்கு வருது. இந்த வீடியோல நீங்க பார்த்த விசித்திரமான இடங்கள்ல எந்த இடம் உங்களை உண்மையாவே ஆச்சரியப்படுத்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.